இஎம்ஐ கட்ட முடியாம பேங்கர் நம்ம வீட்டை ஜப்தி பண்ணிட்டான்பா என்ன பண்றதுன்னு தெரியாம இருக்கறப்ப பாய் தான் திரும்ப நம்ம பழைய வீட்டை வாரிக்கிட்டறப்ப பாப்பா பாப்பா சித்ரா சித்ரா குள்ள வந்து தான் பாருமா சீக்கிரமா சாப்பிடுறது இத வந்திர பா நீ போய் குளிச்சிட்டு வந்துருப்பா அதுக்குள்ள நான் போய் ஏல வாங்கிட்டு தந்தற என்னப்பா இருக்கிறதுலே நான் உன்னை ரொம்ப கஷ்டப்படுத்திருக்கேன் நியாயமா பார்த்தா நீ பையன் மேல ரொம்ப கோவப்படணும் பையனை திட்டு காட்டி என்ன வேணா பண்ணுப்பா ஆனா தயவு செஞ்சு உள்ள புள்ளிய வச்சு கஷ்டப்படாதப்பா சின்ன வயசுல ஊர்ல ஓட்டப்பந்தயம் ஓடுறப்போ என் பக்கத்துல ஓடுறவன் அவன் ஜெயிக்கணும் என்ன தள்ளி விட்டு ஓட்டான்பா அன்னைக்கு உடஞ்ச காலு இன்னும் நான் தாங்கி தாங்கி தான் அதே தப்ப என் பிள்ளை பண்ணலன்னு நினைக்கும் போது எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்குப்பா உனக்கு என்னன்னாலும் பரவாயில்ல ஆனா அந்த பையன் வாழ்க்கை கட்டிடக்கூடாதுன்னு எல்லாரும் முன்னாடி தப்ப ஒத்துக்கிட்டு பாரு நீ என் பிள்ளைதான்பா எல்லாம் போச்சேன்னு வருத்தப்படாத கண்ணு திரும்ப இழந்து ஓடு அப்பா நான் இருக்கேன் பார்த்துக்கலாம்